Hello viewers, this video sponsored by S B O School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம் இந்திய இராணுவத்தின் மிகுந்த வீரத்தையும் தன்னம்பிக்கையையும் உலகுக்கு நிரூபித்துள்ள பீகார் ரெஜிமெண்ட் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்திய இராணுவத்தில் இவர்கள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறார்கள், எப்படி பயிற்சி பெறுகிறார்கள், எதற்காக இவர்கள் ஒரு லெஜெண்டரி ரெஜிமெண்ட் என்று சொல்லப்படுகிறார்கள் என்பதையும் பார்க்கலாம். பீகார் ரெஜிமெண்ட் வரலாற்றின் வீர சக்தி. பீகார் ரெஜிமெண்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இவர்கள் இந்திய இராணுவத்தின் முதுகெலும்பாக வளர்ந்தனர். இந்த ரெஜிமெண்ட் பெயரைச் சொன்னாலே துணிவு, ஒற்றுமை, தியாகம் என்பவை நினைவுக்கு வரும். பீகார்வாசிகள் மட்டுமல்ல, இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வீரர்கள் இவர்கள் உடன் சேவை செய்கிறார்கள். கரம் ஹித்தரம் பீகார் ரெஜிமெண்ட் ஸ்லோகம். பீகார் ரெஜிமெண்ட் ஸ்லோகம் கரம் ஹிதரம், செயலே தர்மம். இதன் பொருள், நாட்டுக்காகச் செய்யும் கடமையே அவர்களின் தர்மம், அதுதான் அவர்களின் உயிர்நோக்கம். வரலாற்றுச் சாதனைகள். ஏன் பீகார் ரெஜிமெண்ட் வெற்றிக் களஞ்சியம்? பீகார் ரெஜிமெண்ட் இந்தியாவின் முக்கியமான பல போர்களில் பங்கேற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு காஷ்மீர் போர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து இந்திய பாக் போர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று வங்காள தேச விடுதலைப் போர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கார்கில் போர், டைகர் ஹில், தோலோலிங் போன்ற முக்கிய பகுதிகளில் வீரத்தோடு போராடினர். இவர்கள் பெற்ற முக்கிய விருதுகள்: வீர் சக்கிரா சௌரிய சக்கிரா சேனா பதக்கம், கீர்த்தி சக்ரா பரம் விசிஷ்ட் சேவா பதக்கம். இவையெல்லாம் இவர்களின் வீரத்துக்கான முத்திரைகள்.
பயிற்சி இரும்பாக உருவாக்கும் ஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங். பீகார் ரெஜிமெண்ட் வீரர்கள் பாட்னா, தனாபூர் காண்டோன்மெண்ட் பகுதியில் பயிற்சி பெறுகிறார்கள். இவர்களின் பயிற்சி முறைகள்: கடினமான உடற்திறன் பயிற்சி, மன அழுத்தத்தை சமாளிக்கும் பயிற்சி, jungle warfare drills, high altitude training, rifle and weapon master training, ambush counter ambush practice. இந்த பயிற்சி முடிந்த பிறகு ஒரு விஷயம் மட்டும் உறுதி: கடைசி மூச்சு வரை போர். ஏன் பீகார் ரெஜிமெண்ட் சிறப்பு? ஒன்று, அசைக்க முடியாத தைரியம். இரண்டு, அணியாக சேர்ந்து செயல்படும் ஒற்றுமை. மூன்று, ஒவ்வொரு போரிலும் சிறந்த செயல்பாடு. நான்கு, தோல்விக்கே இடமில்லாத மனநிலை. ஐந்து, செயலே தர்மம் என்ற நம்பிக்கை. இந்த அம்சங்கள் பீகார் ரெஜிமெண்டை இந்திய இராணுவத்தில் ஒரு தனி மரியாதை பெற வைத்துள்ளன. பீகார் ரெஜிமெண்ட் பற்றி கேட்டாலே நாட்டின் மீது பெருமை பெருகும். அவர்களின் துணிவு, தியாகம், ஒற்றுமை ஆகியவை இந்தியரின் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கப் போகின்றன. நாட்டை பாதுகாக்கும் உண்மையான காவலர்கள் பீகார் ரெஜிமெண்ட். ஜெய் ஹிந்த்! ஜெய் பீகார் ரெஜிமெண்ட்!